நோவாவை பற்றி பழைய ஏற்பாட்டில் வாசித்து இருப்பீர்கள். நோவா எப்படி விசுவாசித்தார்? நோவாவுக்கு 600 வயது ஆகும்பொழுது உலகம் அதுவரை ஒரு மழையும் காணவில்லை. ஆனால் தேவன் சொன்னதை நோவா அவர் சொன்ன வார்த்தையை நம்பினார். பெரும் மழை வந்தது. அவரும் அவர் சந்ததியும் அந்த அழிவிலிருந்து தப்பித்தது போல புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் பற்றி சொன்னதை நம்புவதற்கு எங்க கஷ்டப்படுகிறீர்கள்? கவலைப்படுறீங்க. இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து என்ன சொல்லியிருக்கிறார்? மார்க் 11:23-3 எவனாகிலும் இந்த மலை போல இருக்கிற பிரச்சனைகளை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொல்லி தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் சொன்னால் அவன் சொன்னபடி ஆகும் என்று மெய்யாகவே ஆகும் என்று சொல்லியிருக்கிறார். தைரியமாக சொல்லுங்கள். ஆரோக்கியத்தோடு நீங்கள் 120 ஆண்டுகள் வாழ்வீர்கள் என்று வியாதிஸ்தலர்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார் என்று உரக்க சொல்லுங்கள். நீங்கள் சொன்னபடியே ஆகும். ஆமீன்.